வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் பரஸ்பர வரியால் இலங்கைக்கு பாதிப்பு. அதிவேக நெடுஞ்சாலையில் வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் சேவை மே முதலாம் தேதி ஆரம்பம். விசாரணைக்கு தயார் ரணில் அதிரடி அறிவிப்பு. நடைமுறையானது ஹவுமன் பே மக்களுக்கு வெளியான நற்செய்தி. உத்தரவை மீறி நீதிமன்ற வளாகத்தில் நுழைந்த தேசபந்துவின் வாகனம். மின்சார சபையின் அறிவிப்பால் அதிருப்தியில் பயனாளர்கள். கிளிநொச்சியில் அதிர்ச்சி சம்பவம், பதினாறு சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய பயிற்றுனர். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு. வீடொன்றில் வெட்டுக்காயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியால் இலங்கை பாதிப்படையும் என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் கொழும்பை தளமாக கொண்ட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் சரியான மதிப்பீடுகள் சில மாதங்களின் பின்னரே அறியப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உண்மையான தாக்கம் அடுத்த ஆண்டு உணரப்படும் என கருதுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சிரேஷ்ட பொருளாதார நிபுணர் லிலியா அலெக்சன்யான் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். பெரும்பாலும் எதிர்வரும் ஜூலை மாதம் புதுப்பிக்கப்படவுள்ள இலங்கையின் பொருளாதார நிலைமை தொடர்பான புதிய அறிக்கையில் இந்த தரவுகள் வெளிப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது வங்கி அட்டைகளை பயன்படுத்தி கொடுப்பனவுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து செயல்படுத்தப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது கடன் அட்டை மற்றும் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கொட்டாவ மற்றும் கடவத்த சந்திப்புகளில் இதன்போது முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்காவுக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதிர்ச்சி அடைவதற்கு முன்னர் அரசு வங்கியில் வைத்திருந்த நிலையான வைப்பு கணக்குகளை திரும்பப் பெற்றதன் மூலம் ஊழல் செய்ததாக கூறி சாமர சம்பத் தசநாயக்காவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் தற்போது விசாரணை நடந்து வருகிறது.
இந்நிலையில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பான தகவல்களை ரணில் விக்ரமசிங்கே அறிந்திருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட விசாரணை தொடர்பான சம்பவத்தில் அவர் தலையிட்டுள்ளதாகவும் அவர் கூறியதாக கூறப்படுகிறது. அதன்படி ரணில் விக்ரமசிங்க அளித்த உண்மைகளை சரிபார்க்க தொடர்புடைய ஆவணங்களுடன் ஏப்ரல் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணையம் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கா குறித்து தான் தெரிவித்த கருத்து தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாக தயாராக இருப்பதாக தற்போது அறிவித்துள்ளார். ஏப்ரல் பதினேழாம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ஆணைக்குழு விடுத்த அழைப்புக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கை காவல்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக கவர்மெண்ட் பே செயலி மூலம் போக்குவரத்து விதி மீறல்களுக்கான உடனடி அபராதங்களை நிகழ்நிலையில் செலுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட முறை இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன்படி குருநாகல், தொரட்டியாவ, மெல்சிறிபுர, கொகரெல்ல, கலேவெல்ல, தம்புள்ளை, மட்டுகம, மாதன்கடவல, கெக்கிராவ, திரப்பனை, கவரக்குளம் மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களில் உள்ள வீதிகளை உள்ளடக்கிய வகையில் இந்த முன்னோடி திட்டம் இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. தற்போதைய முறை என்னவென்றால், ஓட்டுநர்கள் செய்யும் போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறை அதிகாரிகள் விதிக்கும் அபராதங்களை தபால் நிலையங்களுக்கு எடுத்து சென்று பணம் செலுத்தி பின்னர் அபராதத்தை காவல் நிலையத்துக்கு திருப்பி அனுப்பி ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதாகும். இருப்பினும் அபராதம் கவர்மெண்ட் பே விண்ணப்பம் மூலம் நிகழ்நிலையில் செலுத்தப்பட்டு போக்குவரத்து அதிகாரிகளுக்கு குறுஞ்செய்தி மூலமாக உறுதிப்படுத்தப்படுவதனால் ஓட்டுநர் உரிமம் அதே நேரத்தில் வெளியிடப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் திறமையான சேவையை வழங்குகிறது. இதன் மூலமாக இந்த முன்னோடி திட்டத்தில் எதிர்கொள்ளும் சிரமங்கள் மற்றும் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்த பிறகு நாடு முழுவதும் செயல்படுத்த இலங்கை காவல்துறை எதிர்பார்த்துள்ளதுமே குறிப்பிடத்தக்கது. மாத்தறை நீதவான் நீதிபதியின் உத்தரவை மீறி நீதிமன்ற வளாகத்தினுள் தேசபந்து தென்னகோனின் வாகனம் வரவழைக்கப்பட்ட சம்பவம் பெரும் விமர்சனங்களை தோற்றுவித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் வழக்கு விசாரணை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அத்துடன் சுமார் இருபத்தி ஒரு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் நேற்று நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் தனது வாகனத்தை நீதிமன்ற வளாகத்துடன் வரவழைப்பதற்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு மன்றாடிய நாயகம் திலீப பிரீஷ் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் மாத்தறை நீதிவான் நீதிபதியும் மன்றாடியார் நாயகத்தின் வாதங்களுடன் இணக்கம் தெரிவித்திருந்தார். எனினும் அதனை மீறி தேசபந்து தென்னகோனின் மெர்சிடிஸ் பென்ஸ் ரக வாகனம் நீதிமன்ற வளாகத்தினுள் வரவழைக்கப்பட்டு அவர் ஏறி சென்றுள்ளார். இது நடுநிலை அரசியல் பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்கள் மத்தியில் பெரும் விமர்சனங்களை தோற்றுவித்துள்ளது.
நாட்டில் உருவான மின்சார தட்டுப்பாட்டை தொடர்ந்து இலங்கை அரசாங்கம் இலங்கை மின்சார சபையுடன் இணைந்து சூரிய மின்கல திட்டத்தை நாடு முழுவதும் உருவாக்கியுள்ளது. இதில் சூரிய மின்கல திட்டத்தை பயன்படுத்தும் பாவனையாளர்கள் தாங்கள் பயன்படுத்தும் மின்சாரத்துக்கு மேலதிகமாக வரும் மின்சாரத்தை இலங்கை மின்சார சபைக்கு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் ஏப்ரல் பண்டிகை காலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதை உறுதி செய்ய ஏப்ரல் பத்து முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரை அனைத்து சோலார் உற்பத்தியாளர்களையும் துண்டிக்குமாறு இலங்கை அரசாங்கம் கண்டிப்பான உத்தரவை வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் புத்தாண்டு காலத்தில் நாட்டிற்கு தடையில்லா மின்சாரம் வழங்குவதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு மின்சார அமைப்பை பாதுகாக்கும் வகையில் இதை மேற்கொள்வதாக இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இந்த திடீர் அறிவிப்பினால் சூரிய மின்கல திட்டத்தை வாழ்வாதாரமாகவும் வங்கிக் கடன் அடிப்படையில் திட்டத்தை மேற்கொள்பவர்களுக்கு குறித்த அறிவிப்பானது பாரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளதுடன் அரசாங்கத்தின் திடீர் அறிவிப்பினால் பயனாளர்கள் தமது அதிருப்தியினையும் வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சியில் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவர் பதினாறு சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலையொன்றின் சிற்றூழியராக பணியாற்றும் குறித்த நபர் விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக செயல்பட்டு வந்துள்ளார். இவரிடம் குறித்த விளையாட்டு பயிற்சிக்காக சென்ற சிறுவர்களில் பதினாறு பேரையே அவர் தவறான நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளார். சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் பத்து தொடக்கம் பதிமூன்று வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இவர்களில் சிலரின் நடத்தைகளில் மாற்றம் மற்றும் கல்வியில் திடீர் பின்னடைவு என்பவற்றின் அடிப்படையில் கவனம் செலுத்திய போதே ஆரம்பத்தில் இரண்டு சிறுவர்கள் மூலமே விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பயிற்றுவிப்பாளரால் பதினாறு சிறுவர்கள் இவ்வாறு துஷ்பிரயோகத்துக்குள்ளான அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளன. இதனையடுத்து பாடசாலை நிர்வாகம் மற்றும் சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு போலீசாரின் கவனத்துக்கு விடயம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துக்கு பெற்றோர் மற்றும் பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களுடன் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தொடர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தேக நபரை இதுவரை கைது செய்யாத போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை குற்றவாளிகள் போல் நடத்துவதாக பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் யூடியூபர் கிருஷ்ணா மல்லாக நீதிமன்ற ஆணையின்படி மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இவரது விளக்கமறியல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவரை பிணை எடுப்பதற்கு கடுமையான முயன்ற சட்டத்தரணியின் வாதம் நீதிமன்றத்தால் புறந்தள்ளப்பட்டு கிருஷ்ணாவை மீண்டும் விளக்கமறியலில் வைத்துள்ளது. மாணவியொருவரை அவரது விருப்பமின்றி காணொலி எடுத்த வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் யூடியூபர் கிருஷ்ணா கைதாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நொங்கமுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மாளிகாதென்ன வீடொன்றில் அறையில் இருந்த காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாளிகாதென்ன வெயக்கொட பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை நொங்கமுவ போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.